வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். அங்கே எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், சாண்டில் கலர் செம்பருத்தி 3 பூ இன்றைக்கி பூத்திருக்கு அழகாக. இது ஒரு அடுக்கு செம்பருத்தி. பாருங்கள், ஒரு வித்தியாசமான கலரு. இப்போ தான் மொட்டெல்லாம் வச்சுருக்கு. இது முதல் பூ பூத்துருக்கு. நிறைய செடி இருந்த இந்த செடி 2-3 தடவை வச்சேன். எல்லாம் பூத்து பெருசாகி அப்புறம் அப்படியே காஞ்சி போச்சு. இப்போ வச்சு இது பூ எடுத்திருக்கு. ஒரு அழகான கலரு அடுக்கு செம்பருத்தி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், போகன் வில்லா அழகாக பூத்திருக்கு. சுண்டக்காய் பூத்திருக்கு, காய் எடுக்க ஆரம்பிக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, பச்சை மிளகாயை அறுவடை பண்ணுவோம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் காய்கள் காய்ச்சிருந்ததை. இப்போ இன்றைக்கி அறுவடை பண்ணுவோம். வாங்க, அதில் 3 காய்கள் இருக்குது. அதில் அறுவடை பண்ணி இன்றைக்கி பஜ்ஜி போட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பஜ்ஜி தான், மிளகாய் பஜ்ஜி. பாருங்கள், அழகாக இந்த செடியில் குட்டி செடி தான். அதில் 3 காய் காய்ச்சிருக்கு. என்ன கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, கடையில் வாங்குறத விடையும் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. 3 காய் அறுவடை பண்ணிட்டோம். வாங்க அடுத்த செடிக்கு போவோம். பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. இதில் ஒரு 3 காய் இருக்குது. இது கொஞ்சம் அதை விடையும் சின்னதாக இருக்குது. இதை அறுவடை பண்ணுவோம். வெயிலுக்கு வாட ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர வெயில் அடிக்கி. பாருங்கள், இதில் 2 காய் பறிச்சிருக்கோம். இன்னும் 2 காய் இருக்குது. கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, கொஞ்சம் பருசாகட்டும், அதுக்கப்புறம் பறிச்சுக்கிடுவோம். அப்படி இதில் ஒரு 2 கிடச்சிருக்கு. அப்புறம் வாங்க அடுத்து பறிப்போம். அடுத்து இன்னொரு செடியில் பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ எடுப்போம் எடுப்போட்டு விட்டுருந்தேன், பெருசாகட்டும்ன்ட்டு பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது இந்த செடியும் ஏற்கனவே காட்டியிருக்கேன். 5 காய் இருந்தது. பாருங்கள், குட்டி செடி தான் இதுவும். பாருங்கள், 5 காய் இருக்குது, பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பறிச்சுக்கிடுவோம். பாருங்கள், இதில் ஒரு 3 காய் கிடச்சிருக்கு. இப்படி இன்றைக்கி பஜ்ஜி மிளகாயை அறுவடை பண்ணியிருக்கோம். பாருங்கள், இங்கேயும் ஒரு செடி இருக்குது. இதுவும் எல்லாம் காய்க்க ஆரம்பிக்கும். இங்கே ஒரு செடி இருக்குது, இப்போ தான் பூ எடுக்கு. இப்படி இன்றைக்கி நமக்கு பஜ்ஜி மிளகாய் இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்றைக்கி நல்லா பஜ்ஜி போட்டுக்கலாம்.
மிளகாய் பஜ்ஜி தயார் பண்ணிக்கலாம். இப்படி அனைவரும் பஜ்ஜி மிளகாய் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.